கடன் பெற்றவரின் கடமைகள். ஒரு சிலர் கடன் வாங்கும்போது அவங்களோட கஷ்ட நஷ்டங்களை முன் வச்சு தான் கடன் கேட்பாங்க. ஆனா கடனை அடைக்கிற அளவுக்கு பொருளாதார வசதி வந்த பிறகும் கூட சில பேருக்கு கடனை திருப்பி கொடுக்கிற எண்ணமே இருக்கிறது கிடையாது. இன்னும் சிலரை பார்த்தீங்கன்னா கடனை திருப்பி கொடுக்காமலேயே கடன் கொடுத்தவரை ஏமாத்திட்டு போறது உண்டு. கடன் கொடுத்தவரை ஏமாத்திட்டு இறைவனிடத்துல போய் பாவ மன்னிப்பு தேடுறது, இதுல என்ன பயன் இருக்குது? ஒரு மனிதனை இன்னொரு மனிதன் ஏமாற்றினால் ஏமாற்றிய பாவத்திற்கு பாதிப்படைந்த மனிதர் மன்னிக்காதவரை இறைவனும் மன்னிக்க மாட்டான். கடன் பெறும்போது அதை திருப்பி செலுத்தும் எண்ணத்துடன் கடனை வாங்க வேண்டும். அதே போன்று அழகிய முறையில் திருப்பி கொடுக்க வேண்டும் என்று இறை தூதர் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதனால கடன் வாங்கும்போது திருப்பி செலுத்துற எண்ணத்தோட கடன் வாங்குங்க. அந்த எண்ணமே இருந்தாலே போதும், அந்த கடனை அடைக்க இறைவனுடைய புறத்திலிருந்து நமக்கு உதவி கிடைக்கும். திருப்பி செலுத்தும் எண்ணத்துடன் வாங்குபவரின் கடனை இறைவனே அவர் சார்பாக திருப்பி செலுத்துகிறான். திருப்பி செலுத்தும் எண்ணம் இன்றி கடன் வாங்குபவரை இறைவன் அழித்து விடுவான் என்றும் முகமது நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். மேலும் கடன் வாங்கின பிறகு மெதுவா கொடுத்துக்கலாம்னு தள்ளி போட்டுட்டே இருக்கவும் கூடாது. கடன் கொடுத்தவரிடம் தவணை சொல்லி தள்ளி போடுவது அநியாயமாகும் என்றும் இறை தூதர் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதனால கடன் பெற்றவர் விரைவில் கடனை அடைப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். ஒருவேளை கடன் வாங்கினவர் திருப்பி கொடுக்கிற எண்ணம் இருந்தும் அதை அடைக்க முடியாத அளவுக்கு பொருளாதார வசதிகள் உண்மையில் இல்லாமல் இருந்தால் அவர்களுடைய கடனை இறைவன் தள்ளுபடியும் செய்ய சொல்கிறான். உங்களிடம் கடன் பட்டவர் வசதியற்றவராக இருந்தால் அவருக்கு வசதி ஏற்படும் வரை நீங்கள் காத்திருங்கள். நீங்கள் உண்மையை அறிந்திருப்பின் அசலையே அவர்களுக்கு நீங்கள் தர்மம் செய்து விடுவது உங்களுக்கு இன்னும் சிறந்ததாகும் என்று இறைவன் கூறியிருக்கிறான். இன்னும் இறைவன் கடன் வாங்கும் போதும் சரி, அது கொடுக்கும் போதும் சரி, எழுத்துப்பூர்வமாக இறைவன் அதை எழுதி வைக்கவும் அறிவுறுத்துகிறான். இறை நம்பிக்கையாளர்களே, ஒரு குறிப்பிட்ட காலக்கெடு நிர்ணயித்து நீங்கள் உங்களுக்குள் கடன் கொடுக்கல் வாங்கல் மேற்கொண்டால் அதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். கடன் சிறிதோ பெரிதோ தவணை குறிப்பிட்டு எழுதி வைப்பதில் அலட்சியமாய் இருந்து விடாதீர்கள். இதுவே இறைவனிடத்தில் நீதியானதாகும். ஆதாரங்களை நிறுவுவதற்கும் உங்களுக்கு இடையே எழக்கூடிய சந்தேகங்களை தடுப்பதற்கும் மிகவும் இலகுவானதாகும் என்று இறைவன் கூறியிருக்கிறான். இறைவன் கூறிய உபதேசங்களை பின்பற்றுவோம். கடன் இல்லாமல் வாழ முயற்சி செய்வோம். பிரார்த்திப்போம்.